வணக்கம் உறவுகளே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வண்டி சவாரியெல்லாம் ஓட்டி முடிச்சுட்டு நம்ம எப்பயுமே தங்கம் இல்லை, அங்கே வந்துட்டேன் பார்த்தீங்களா, அங்கே தான் நிற்கிறேன். இங்கே வந்தால் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம நாய்கள் விளையாட்ட பார்த்தீங்களா, எத்தனை பேர் நிற்கிறோம் பார்த்தீங்களா பாருங்க. ம் இந்த எவ்வளோ பேர் பார்த்தீங்களா, எல்லாம் ஏரியா ஏரியா சண்டை. எவ்வளோ பேர் நிற்கிறாங்க பார்த்தீங்களா. ம் இந்த அவங்க கூட சண்டை, அந்த குரூப்போட அந்த பக்கம் போயிடுச்சு. அந்த நாய் வந்து அந்த பக்கம் போயிடுச்சு. ஏகப்பட்ட பேர் பார்த்தீங்களா, நிறைய பேர். இது எவ்வளோ பேர், சரியான சண்டை. ஆக்க போட்டி போட்டு சரியான சண்டை போடுறாங்க பார்த்தீங்களா. ம் நைட்டில் எத்தனை பேர் நிற்கிறாங்க பாருங்கள், எவ்வளோ பேர் நிற்கிறாங்க பார்த்தீங்களா. ம் இதுதான் ஈஸியாக இல்லை உண்மையிலே. இது வந்து நைட்டு. சரி, அதனால் நம்ம நம்ம இப்போ தேட்டர் சவாரி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி பா தேட்டரில் சவாரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் கொண்டு போய் வண்டியை நிப்பாட்டலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா பிவிஆரில் வந்து வண்டியை நிப்பாட்டலாமான்னு சொல்லி பார்த்தா பிவிஆரில் தேட்டர் சவாரி எதுவுமே ஆகலை. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம நம்ம மாயஜால் போனால் மாயஜாலில் வந்து பார்த்திங்கன்னா வண்டி நிறைய நிற்கிது, ஏகப்பட்ட வண்டி நிற்கிது. சரி, அதனால் நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலையில் வண்டி ஓட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெஸ்ட் எடுக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. அது ஏகப்பட்ட வண்டி நிற்கிது பிவிஆரில், இந்த இதில் மாயஜாலில். சரி, அதனால் சவாரி எதுவும் ஆகிற மாதிரி தெரில. சரி, அதனால் நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம காலையில் வண்டி ஓட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வண்டி எடுத்துகிட்டு ரெஸ்ட் எடுக்கிற இடத்துக்கு வந்துட்டோம் பார்த்தீங்களா. ம் இது வந்து நம்ம பிவிஆர் தேட்ரு, பிவிஆர் திரையரங்கம். இது இன்னும் இன்னொரு ஷோ விடுவாங்கன்னு நினைக்கிறேன். இது விடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா லைட் இன்னும் ஆஃப் பண்ணல, அப்போ அதனால் வந்து இன்னொரு ஷோ இருக்குன்னு நினைக்கிறேன். அது எத்தனை மணிக்கு விடுவாங்கன்னு தெரில. அதில் ஏதாவது சவாரி இருந்தோன்னா பார்ப்போம். அப்படி இல்லைன்னா படுத்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம காலையில் இது பண்ணிக்க வேண்டியதுதான் பார்த்தீங்களா. சரி, ஓகே. சரி, ஓகே வர வர இதோட வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.